இங்கிட்டு வாசங்க கொஞ்சம் பின்னாடி.
சொல்லுங்க.
ஓகே.
வயிற்றில் இருக்கும் குழந்தை வந்து கருவில் இருக்கும் குழந்தை வந்து என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, கருவின் பாலினம் தெரிவிக்கிறதுக்கு சட்டவிரோதமாக சில கும்பல் வந்து புரோக்கர்ஸ் மூலமா ஃபோன் நம்பர் கொடுத்து அவங்கள ஒரு இடத்துக்கு வர வச்சு அங்கிருந்து வேற இடத்துக்கு கூட்டிட்டு போய் பார்க்கறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சது. அந்த தகவலின் பேர்ல வந்து நாங்கள் அவங்கள தொடர்ந்து கண்காணிச்சப்ப அவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் இருந்த கர்ப்பிணி பெண்களை, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்னொரு பெண்ணையும், சேலத்தில் வந்து இன்னொரு பெண்ணையும் பிக்கப் செஞ்சுட்டு ஆத்தூர் தாண்டி பெரம்பலூர்ல இந்த ஒதுக்குப்புறமான இந்த மெடிக்கலுக்கு மேலே இருக்கிற ரூம்ல சட்டவிரோதமாக ஒரு மிஷினை வச்சு இந்த மனிதர் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அதை நாங்கள் கையங்கலமாக பிடிச்சிட்டோம். இவர் வந்து இவரை நம்பி இந்த அஞ்சு கர்ப்பிணி பெண்களும் வந்து இந்த ரூம்ல வச்சு தரையில படுக்க வச்சு பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தா நாங்கள் பிடிச்சிட்டோம். மிஷினையும் அவரையும் கைது கைது பண்ணிட்டோம். இது வந்து என்னன்னா அவங்க எல்லாருக்குமே ரெண்டு பெண் குழந்தை இருக்கு. மூணாவது நாலு மாசமா இருக்காங்க. ஸோ இந்த குழந்தை என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் அவங்க வந்து அவங்களோட மாவட்டத்தை விட்டு மாவட்டம் வராங்க. எங்கள் இயக்குனர் அவர் வந்து நீங்கள் எந்த மாவட்டம் வந்தாலும் நீங்கள் வந்து அவங்களை தொடர்ந்து கண்காணிச்சு எப்படியாவது இன்னைக்கு இந்த நடவடிக்கை நீங்கள் வந்து வெற்றிகரமாக செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு உற்ற துணையை சில பேரை அமைச்சு அனுப்பிச்சாங்க. அதனால இந்த அளவுக்கு நாங்கள் செய்ய முடிஞ்சு. நமது மாவட்ட இணை இயக்குனர் மாரிமுத்து சாருமே நிறைய சப்போர்ட் பண்ணாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களை கையங்கலமாக பிடிச்சிட்டோம். அந்த கர்ப்பிணி பெண்களை கேட்டால் எங்கள் மாமியார் வந்து இது வந்து பையனாக இருக்கும், பையனை இல்லைன்னு எங்களை திட்டுறாங்க, அதுக்கு தான் இந்த அளவுக்கு ஐயாயிரம் செலவு பண்ணி வந்தோம்னு ஒரு அம்மா ஏழையான அம்மா சொல்கிறாங்க. இன்னொரு அம்மா வந்து படிச்சிருக்காங்க, இருந்தாலும் பையன் வேணுங்கிற ஆசையில் நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. சில பேர் இந்த மாதிரி வந்து ஒரு வாகனத்துல கூட்டிட்டு வந்து அங்கிருந்து இன்னொரு வாகனத்துல வந்து எங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது சம்மந்தப்பட்டவங்க கேட்கும்போது எங்களுக்கு வந்து ரெண்டு பேர் பேர் சொன்னாங்க. அவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு நர்ஸு, மாங்கரை சுமதி அப்படிங்கிற நர்ஸு, அவங்க தான் எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. இங்கே பார்ப்பாங்க, கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்கும், இங்கேயே போங்கன்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் தங்கமணி அப்படிங்கிற புரோக்கர், அவர் தான் டிரைவர் கம் புரோக்கர். அவருக்கு தான் நான் ஜிபே பண்ணியிருக்கேன், பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு வந்து வண்டி வாடகை ஆயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் கருவில் இருக்க குழந்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வண்டி செலவுக்குன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. எல்லாருமே பணம் வந்து தங்கமணிக்கு தான் கொடுத்துருக்காங்க. அவர் தான் எல்லா மாவட்டத்தையும் கடந்து மிக வேகமாக அவங்க துரத்தியே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வேகமாக வந்து இந்த இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இவர் வந்து இங்கே கூட்டிகிட்டு போய் பண்ணும்போது தான் நாங்கள் பிடிச்சோம். இதில் தங்கமணி, இதில் ஈடுபட்ட அனைவருமே கைது செய்யப்படுவார்கள். அவங்க அவங்களோட இவங்களோட கால் ஹிஸ்டரி, இவங்க ஃபோனு, அவங்க ஃபோன் எல்லாமே நம்ம கிட்ட கைப்பற்றிட்டோம். ஸோ இவங்க எல்லாருமே கைது பண்ணி பண்ணிடுவாங்க. இந்த மெடிக்கலில் இருக்கவங்க வந்து எங்களை பார்த்தோன்னே அவங்க அந்த அம்மாவும் அந்த பையனும் அவங்களுமே ஓடிட்டாங்க. இந்த கைது செய்யப்பட்ட நபர் இவர் வந்து இவர் கூட யாரோ கோபால் அப்படிங்கிறத இந்த இடத்த பத்தி சொன்னாரு, அதை வச்சுதான் நான் இங்க வந்து இதான் முதல் தடவை வந்திருக்கேன்னு சொல்றாரு. இந்த மெஷினை வந்து ஒரு லட்சத்துக்கு வாங்கன்னு தான் சொல்றாரு. இந்த மாதிரி சட்டவிரோதமா மிஷின் வாங்குறது, சட்டவிரோதமா பண்றது, இதுக்கு நம்ம உடனே ஆகக்கூடாது. முக்கியமா இது கர்ப்பிணி பெண்கள் தான் மாறணும். இது எந்த குழந்தையா இருந்தாலும் ரெண்டு குழந்தைன்னு வச்சுக்கணும், மூணாவது குழந்தைய வச்சுக்கணுன்றது அது பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி இதை பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். அது ஒரு அம்மா என்னன்றாங்க, பொண்ணா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா அழிச்சிருவோன்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் இல்லாம இருந்தாவே நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது. இவங்களை இவங்க வந்து கூவி கூவி சொன்னா கூட யாரும் பாவி பார்க்க போறதில்லை. இதுதான் முக்கியமா எங்க தரப்புல வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியரமாவும் இந்த மாதிரி ஒரு டீகாய் ஆபரேஷனுக்கு எங்கள் டிஎம்எஸ் சாருமே ரொம்பவே உறுதுணையா இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இவங்களுக்கு இவங்களுக்கு டெக்னிக்கலா எப்படி இந்த விஷயம் தெரியும்?
இப்போ இவர் என்ன செய்ய போறீங்க மேடம்?
இவங்க வந்து சில பேர் வந்து நான் நர்ஸா சில ஹாஸ்பிட்டலில் செவிலியராக வேலை பார்க்குறாங்க.
பார்த்தாங்க லோகம் எப்படி?
சில பேர் வந்து டாக்டர்கிட்ட உதவியா இருக்காங்க. சில பேர் இவராக கேட்டால் யூடியூப்ல கற்றுக்கிட்டேன்னு சொல்றாரு பாத்தீங்களா. ஆனா இவர் யாரோ ஒரு மருத்துவர்கிட்ட தான் வேலை பண்ணிருக்காரு. அந்த மருத்துவர் இப்போ உயிரோட இல்லைன்னு சொல்றாரு. அவர் பண்ணும்போது நான் பார்த்து கத்துக்கிட்டேன்னு சொல்றாரு. இதை வந்து நம்பி ஜனங்க உண்மையிலே இவங்களுக்கு பார்க்க தெரியுமா என்னன்னு தெரியாது. இதை நம்பி இந்த குழந்தைங்க சில பேர் படிச்ச பட்டதாரி பிள்ளைங்களாம் இருக்காங்க, அவங்களாம் இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அது மாதிரி வராம இனியாவது முதல்ல பொதுமக்கள் பெண்கள் திருந்தணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
மேடம், எவ்வளோ நேரம் பார்த்துருக்காரு? எத்தனை பேஷண்ட் பார்த்துருப்பாரு இது வரைக்கும்? எத்தனை வருஷம் பார்த்துட்டு இருக்காப்ல இந்த வேலையை அவர்?
அது அவரை தான் விசாரிக்கும் போது தான் தெரியும். நடவடிக்கை அதிகாரிகள் வந்துட்டு
இப்போ எத்தனை பேர் மேம் எஸ்கேப் ஆயிட்டாங்க?
இன்னைக்கு வந்து அஞ்சு பேர் பார்த்துருக்காரு.
அதான் சொல்லிட்டாங்களே.
மூணு பேர், ஒரு அம்மாவும் ஒரு பையனும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு டிரைவரும் ஒரு வண்டியும் அங்க அரியலூர் அந்த அனெக்ஸ் அஸ்வின் ஹோட்டல் கிட்ட நின்றுட்டு இருந்தது. அவங்களும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அவங்க தான் தருமபுரியிலேருந்தே கூட்டிட்டு வந்தது இவங்க. அவங்க இவர் நம்ம காவல்துறை கட்டாய நடவடிக்கை எடுப்போம்.
இப்போ இவர் என்ன செய்ய போறீங்க மேடம்?
அவங்களுக்கு ஒப்படைக்க போகிறோம், கைது செய்து.
உங்க பேரு என்ன பொறுப்புல மேம்?
உங்க பேர் சொல்லுங்க.
நான் இணை இயக்குனர், மாவட்ட இணை இயக்குனர் நலப்பணிகள், தருமபுரி மாவட்டம்.
பேரு மேம்?
சாந்தி.